வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து பலாவில் இது வந்து வியட்நாம் சூப்பர் ஏர்லி. என்ன பார்த்தீங்களா காய் இப்படி காய்களோடி, அதாவது இந்த பிளான்ட் எப்படி காய் வருதுன்னதையும் பார்த்துடுங்க. பொதுவாக நம்ம எல்லாத்துக்குமே நர்சரியில் போனால் பார்த்தீங்களா எல்லாம் சின்ன சின்ன செடிகளாக தான் இப்படி நம்ம தரையில் குனிஞ்சு பார்த்து தான் எடுத்து பழகிருப்போம். ஆனால் நம்மகிட்ட பார்த்தீங்களா நம்ம நர்சரியில் நீங்கள் நேராக வரும்போது தெரியும் எல்லாமே உங்களால் தூக்க முடியாது. 4-5 பேர் சேர்ந்து தூக்க மாதிரி தான் எல்லா கவருமே இருக்கும். அதுவும் காய்களோடய நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த மாதிரி காய்களோடய எடுத்துகிட்டு போயிடலாம். இதில் வந்து எல்லா மேங்கோனாலும் சரி பலானாலும் சரி எல்லா மரங்களுமே நீங்கள் வந்தால் இப்படி இப்படி நிமிர்ந்து பார்த்து தான் எடுக்கணும். பாருங்க, இப்படி இப்படி நீங்கள் நிமிர்ந்து பார்த்தா அங்கே கூட காய்கள் கிடக்கும். அப்படி காய்களோடய நீங்கள், அதாவது பொதுவாக எல்லாருமே செடி வாங்கி காய் காய்க்கணும்னு நினச்சிட்டு தான் நம்ம எடுப்போம். ஆனால் காய்க்குமா காய்க்காதான்னு டவுட் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் இங்கே என்னென்னா நம்ம நர்சரியை பொறுத்தளவில் காய்களை பார்த்தே நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அது நேராக வந்தால் உங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். நம்ம நர்சரியை பொறுத்தளவில் எல்லாமே நிமிர்ந்து பார்த்து வாங்கிய செடிகளாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே பெருசாக தான் இருக்கும். இதை பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு பலா நான் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மூட்டில் தான் இந்த பலாவை பொறுத்தளவில் வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பொறுத்தளவில் எல்லா பலாவிலையும் பாருங்கள் இப்படி மூட்டில் வந்து நிறைய கிளைகள் வரும். அவ்வளோவுமே அது காயாட்டு வர்றது தான். எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், இந்த பலாவிலே கீழே ஒரு காய் இருக்குது. இன்னைக்கு இது வந்து ஒரிஜினலாக காயாட்டு வர்றது. சிலதில் பொய் காயும் வரும். பொதுவாக இந்த மூட்டிலேருந்து இப்படி அந்த நிறைய பிரான்ச் வரும். இது அவ்வளோவுமே காயாட்டு தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். என்ன பாருங்கள், சின்ன காய் அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். என்ன பாருங்கள், காய் ஒவ்வொரு கிளையிலையுமே அப்படி காய்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். அப்படி எல்லா பலாவிலையுமே வந்துகிட்டு இருக்கும். இப்படி எல்லா பலாவிலையுமே பார்த்துடுங்க காய் வந்துட்டு இருக்கு. இந்த பிளான்கள் இதெல்லாம் 30 சைஸ் கவரில் உள்ளது. இது எல்லாமே 30 சைஸ் கவரில். இதுல எல்லாம் பாருங்கள் எவ்வளோ காய் வந்துட்டு இருக்குன்னு இதை பார்த்துட்டுங்க. இந்த பிளான்ட்களை நீங்கள் அப்படியே வாங்கி கவரை எடுத்துகிட்டு நீங்கள் பிளான்டேஷன் பண்ணாலே போதும். இது எல்லாமே உங்களுக்கு காய் போடும். இதுலலாம் நீங்கள் வேணால் ஒரு காய் ரெண்டு காய் போட்டுட்டு மீதி காய்களை கட் பண்ணி விடணும். அந்தளவு இது காய்க்கும். இது எல்லாமே வியட்நாம் சூப்பர் ஏர்லி. இனி அடுத்தால நீங்கள் பார்க்குறது வந்து ரெட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் தாய்லேருந்து ரெட்டு. இதுவும் என்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரி சைடு கிளைகள் வந்தாலே அது காயாக தான் வரும். இங்கே பார்த்தீங்களா காய் வருது. இப்படி மூட்டில் வர அவ்வளோ பிரான்ச்சுமே ஒவ்வொரு காய்களாக தான் வந்துகிட்டு இருக்கும். ரெட்டு வந்து பொதுவாக ரொம்ப லேட்டாகும். ஆனால் இந்த ரெட் எல்லாமே ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் ரெட்டு. இது எல்லாம் இனி வந்து உடனே உங்களுக்கு காய் போடும். பொதுவாக ரெட்டெல்லாம் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், ரொம்ப புஷ்ஷியாக இருக்கும். இப்போ இந்த பலாவர்த்திகள்லாம் இதெல்லாம் காயாட்டு வருது. ரெட்டெல்லாம் காய் நீங்கள் எடுத்து விடனே வேண்டாம். எத்தனை காய் வந்தாலும் நீங்கள் அதை விட்டுடலாம். ஏன்னா ரெட்டு வந்து அந்த மரம் தாங்குகிற சக்தி வந்த பிறகு தான் காய் வரும். அதனால தான் ரெட்டு வந்து கொஞ்சம் லேட்டாக வரும்.
எல்லாமே நான் காய் வர ஆரம்பிச்சிட்டு. இதெல்லாம் பொய்க்காய். பொய்க்காய் வந்தாலே பொய்க்காய், ஆனால் அதில் கொஞ்சம் பெருசாக வரும். அதெல்லாம் நமக்கு பழமாட்டு வரதுவே. இப்போ எல்லாமே அந்த ஃப்ரூட் வர ஸ்டேஜில் ரெட்டு வியட்நாம் சூப்பர் ஏர்லி. பொதுவாக நம்ம வாங்கி வச்சு 3-4 வருஷம் வளர்த்த பிறகு தான் காய் போடும். நாங்கள் வளர்த்து காய்களோடையே தரோம். ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாமே கொஞ்சம் இந்த இப்போ வந்து நமக்கு கிறிஸ்மஸ் பண்டிகை காலங்களில் கொஞ்சம் ஆஃபரில் கொடுப்போம். அது நாங்கள் ஆஃபர்னு போட்டாலும் சரி போடாட்டாலும் சரி, கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயரு, பொங்கல், தீபாவளி இந்த டைம் எல்லாமே ஆக்சுவலாக ஆஃபர் உண்டு. ஸோ நீங்கள் இந்த டைமில் புக் பண்ணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஆஃபர். நீங்கள் நேரடியாக வந்தால் இன்னும் உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். நீங்களே உங்களுக்கு பிடிச்ச பிளான்ட்டை பார்த்து எடுத்துக்கலாம். அது உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். ஸோ இந்த அப்படி வர முடியாதவங்க இந்த வீடியோவில் 3 வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you friends.